அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. சவூதிவாழ் தமிழ் மன்ற நண்பர்களுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு. சவுதி அரேபியாவில் அமானத் அல் ரியாத், ரியாத் ரீஜன் முனிசிபாலிட்டி அறிவித்திருக்கிற ஒரு எச்சரிக்கை பதிவு. வீதிகளில் பறவைகள் மற்றும் விலங்குகளுக்கு உணவளிப்பதற்காக மீதமுள்ள உணவு மற்றும் பானங்களை வைப்பது சில நிலைகளில் விதிமீறலாகும். அது எந்தெந்த நிலை அப்படின்னு சொல்லி, என்னென்ன கண்டிஷன்ஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் வைக்கக்கூடிய அந்த உணவு மற்றும் பானங்கள் ஈக்கள், கொசுக்கள் மற்றும் நோய்களை உருவாக்கும் உயிர்களை உருவாக்குச்சுன்னா அந்த சூழலில் அது விதிமீறலாகும். அதே மாதிரி பொது சுகாதாரத்துறை சொல்லியிருக்கிற அந்த நோய் பரவல் தடுப்பு நடவடிக்கைகளுக்கு இணங்காத சூழ்நிலையில் பல நோய் பரவும் உயிரிகளை இனப்பெருக்கம் நடைபெறும் நிலையில் நீங்கள் அந்த உங்களுடைய உணவு பானங்கள் வந்து இருந்துச்சுன்னா அதுவும் விதிமீறலாகும். ரியாத்தின் நகர்ப்புற பகுதிகளில் நீங்கள் இந்த உணவு மற்றும் பானங்களை வைப்பது தடை செய்யப்பட்டுள்ளது. அதே மாதிரி நாய்கள் மற்றும் பூனைகள் போன்ற விலங்குகள் எண்ணிக்கை அதிகரிக்கும் நிலைகளை பொறுத்து அந்த கண்டிஷன்ஸில் இருந்துச்சுன்னா நீங்கள் வைக்கக்கூடிய உணவு மற்றும் பானங்கள் நாய்கள் மற்றும் பூனைகளை அதிகரிக்கிற சுச்சுவேஷனில் பொது நகர் பகுதியில் வந்து இந்த மாதிரி இருந்துச்சுன்னா நடைபாதைகள், பொது இடங்கள், மைதானங்கள், வீதிகள் இந்த மாதிரி இடத்துல அந்த மாதிரி வைத்தீங்கன்னா அது விதிமீறலாகும் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்கிறாங்க. மேலும் நீங்கள் வைக்கக்கூடிய அந்த உணவு மற்றும் பானங்களை நீங்கள் ரெகுலராக க்ளீன் பண்ணணும். ஃபர்தராக அது அந்த இடம் வந்து நீட்டாக இருக்கணும். அது வந்து டீட்டெயில்ஸ்லாம் அவங்க வந்து தெளிவுபடுத்தியிருக்கிறாங்க ரியாத் ரீஜன் முனிசிபாலிட்டி. ஸோ உணவு மற்றும் பானங்கள் வைப்பது தவறு கிடையாது. ஆனால் அது நோய் விளைவிக்கக்கூடிய அந்த கண்டிஷன்ஸுக்கு கொண்டு போய் சென்றக்கூடாது. மேலும் பல நாய்கள் மற்றும் பூனைகள் போன்ற விலங்குகள் அதிகரிக்கக்கூடிய சுச்சுவேஷனுக்கு அது கொண்டு போய் சேர்ந்துடக்கூடாது. மேலும் ரியாத்துடைய மெயின் நகர்ப்புற பகுதிகளில் மெயின் இடத்துல அது வைக்கக்கூடாது அப்படிங்கிற கண்டிஷன்ஸ் அவங்க சொல்லியிருக்கிறாங்க.